வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, போன் போட்ட பிரதமர் modi அப்படிங்கிறது முதல் டாபிக். பிரதமர் modi அவர்கள் தமிழக முதலமைச்சர் stalin அவர்களுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கால் பண்ணியிருக்காரு. கால் பண்ணி சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த பகுதிகளில் மிக கடுமையான மழை வெள்ள பாதிப்பு வந்து ஏற்பட்டுச்சு பார்த்தீங்களா. அதன் பிறகு கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த நான்கு தென் மாவட்டங்களும் மிகப்பெரிய மழையினால வந்து பாதிக்கப்பட்டுச்சு. இந்த எட்டு மாவட்டங்களுடைய நிவாரண பணிகளுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசாங்கம் செய்யும், நிவாரணத் தொகைகளை உடனடியாக வழங்குவதற்கு ஏற்பாடு செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் modi அவர்கள் முதலமைச்சர் stalin அவர்கள்ட்ட போன்ல உறுதியாக தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிற தகவலை நம்ம கேள்விப்பட முடியுது. அந்த போன் காலில் தமிழக முதலமைச்சர் stalin அவர்கள் இந்த எட்டு மாவட்டங்களில் வெள்ள பாதிப்பு காரணமாக எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னும் எவ்வளவு நிவாரணத் தொகை வேணும் அப்படிங்கிறத போன் காலில் டெல்லியில் நேரடியாக போய் பார்த்தாரு பார்த்தீங்களா. அப்போ மத்திய ஆய்வுக்குழு இங்கே வந்து தென் மாவட்டங்களில் ஆய்வு பணிகளை மேற்கொண்டு இருந்தாங்க. இப்போ ஆய்வு பணிகளை மத்திய ஆய்வுக்குழு பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தமிழக முதலமைச்சர் stalin அவர்கள் உறுதியாக இவ்வளவு அமௌண்ட் வந்து வேணும் நிவாரணப் பணிகளை மேற்கொள்வதற்கு அப்படின்னு பிரதமர் modi அவர்கள்ட்ட கேட்டுக்கிட்டாராம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திருமாவளவன் அவர்கள், விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு கருத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. என்னன்னா, வாக்குச்சீட்டு முறை இருக்கு பார்த்தீங்களா, அதனை மீண்டும் கொண்டு வர கோரி தமிழகம் முழுவதும் விடுதலை சிறுத்தை கட்சி போராட்டத்தை வந்து நடத்த போகுது அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்கள் சொன்னதாக செய்திகளை கேள்விப்பட முடியுது. எப்போதுமே தேர்தல் முடிவுக்கு பிறகு திமுக திமுகவுடைய கூட்டணி கட்சிகள், இண்டி கூட்டணி கட்சிகள் இப்படிப்பட்ட ஸ்டேட்மெண்ட்டை முன்வைப்பாங்க. ஏன்னா தேர்தல் முடிவுக்கு பிறகு முடிவில் பாஜக வந்து ஜெயிச்சிரும். பாஜக ஜெயிச்ச உடனேயே அந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மெஷின் இருக்கு பார்த்தீங்களா, இவிஎம் மெஷின் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இவிஎம் மெஷின் மீது வந்து சில கிரிட்டிசைஸ் வந்து பண்ணுவாங்க. ஸோ இப்போ திருமாவளவன் அவர்களுக்கு நெட்டிசன்கள் என்ன கேள்வி எழுப்புறாங்க அப்படின்னா, கர்நாடகாவில் காங்கிரஸ் வந்து ஜெயிச்சாங்க, தெலுங்கானால காங்கிரஸ் வந்து ஜெயிச்சிருக்காங்க, ஹிமாச்சல் பிரதேசத்துல காங்கிரஸ் வந்து ஜெயிச்சிருக்காங்க. இப்ப இந்த மூன்று மாநிலத்துல காங்கிரஸ் ஜெயிச்சிருக்காங்களே, இதற்கு என்ன காரணம், இதற்கும் அந்த இவிஎம் மிஷின் தான் காரணமா அப்படின்னு சொல்லிட்டு நெட்டிசன்கள் கேள்வி வந்து எழுப்புறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இண்டி கூட்டணிக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனைகள் போய்க்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கிருக்கோம். இப்ப சீமான் அவர்களுடைய ஒரு நேர்காணலை வந்து நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு தந்தி டிவியில. தந்தி டிவியில அந்த ஆங்கர் வந்து என்ன கேள்வி எழுப்புறாருன்னா, இண்டி கூட்டணினால modi யை வீழ்த்த முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்புறாரு. சீமான் என்ன சொல்றாருன்னா, எப்படி வந்து வீழ்த்த முடியும் அப்படிங்கிற மாதிரி சில விளக்கம் கொடுக்குறாரு. கேரளாவில் கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் மிக கடுமையான எதிரெதிர் கட்சிகளாக இருக்காங்க. ஆனா அந்த மாநிலத்துக்கு வெளியே நாங்க வந்து ஒரே கூட்டணி, இண்டி கூட்டணி அப்படின்னு சொல்றாங்க. பொதுமக்கள் அதை எப்படி வந்து நம்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காரு. இது மாதிரி பல உதாரணங்கள் கொடுத்திருக்காரு. மேற்கு வங்காளத்துல திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி காங்கிரஸையும் கம்யூனிஸ்டையும் கடுமையாக எதிர்க்குது. கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை அங்கே மேற்கு வங்காளத்தில் சிவியராக வந்து எதிர்க்கிறாங்க. அப்ப மாநிலத்துக்குள்ள மிக கடுமையாக எதிர்ப்பை வந்து தெரிவிச்சுட்டு மாநிலத்துக்கு வெளியே நாங்களாம் ஒரே கூட்டணி அப்படின்னு சொன்னா அதை எப்படி வந்து மக்கள் ஏற்க தயாராக இருப்பாங்க? இதே போன்ற நிலைமை தான் டெல்லியிலையும். டெல்லியில ஆம் ஆத்மி பார்ட்டியை காங்கிரஸ் எதிர்க்குது. ஆனா அந்த மாநிலத்துக்கு வெளியே காங்கிரஸும் ஆம் ஆத்மி பார்ட்டியும் ஒரே கூட்டணி அப்படின்னு சொல்றாங்க. பஞ்சாப்ல ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் மிக கடுமையான எதிர் எதிர் கட்சிகளாக இருக்காங்க. ஆனா பஞ்சாபுக்கு வெளியே நாங்களாம் ஒரே கூட்டணி அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இதெல்லாம் லாய்க் ஆகாது அப்படிங்கிற மாதிரி இப்ப சீமான் அவர்கள் வந்து பேசியிருக்காரு. அதை நம்ம பார்க்க முடியுது. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன தகவல் கிடைச்சிருக்கு அப்படின்னா, கே சி வேணுகோபால் இருக்கார் பார்த்தீங்களா, காங்கிரஸ் உடைய பொதுச் செயலாளர், அவரும் ஒரு பேட்டி வந்து கொடுத்திருக்காருங்க. என்ன பேட்டினா, கேரளாவின் மூலை முடுக்கெல்லாம் கம்யூனிஸ்ட் குண்டர்களும் கேரளாவுடைய காவல்துறையும் காங்கிரஸ் கட்சியை தீவிரமாக வந்து தாக்குறாங்க, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்களை தாக்கி கைது பண்ணிக்கிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரசுடைய பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. இந்திய அளவுல நரேந்திர மோடி அவர்களுக்கு எதிராக நாங்கள் வந்து கூட்டணி அமைச்சு அரசியல் வந்து பண்ணிக்கிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மத்திய அரசாங்கத்துடைய சர்வாதிகார ஆக்ஷன் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் நாங்கள் வந்து எதிர்க்கிறோம். ஆனால் அன்பார்ச்சுனேட்டா இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியும் கேரளாவில் அதே மாதிரியாக சர்வாதிகார போக்க பினராயி விஜயன் வந்து கையாண்டுக்கு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப காங்கிரஸ் கட்சி விமர்சனம் பண்றாங்க. அப்ப பாத்துக்கோங்க, கேரளாக்குள்ள காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் இந்த அளவுக்கு அடிச்சுக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டில் காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் தோழமை கட்சிகளாக இருக்காங்க, கூட்டணியில இருக்காங்க. என்ன கட்சியோ என்ன கூட்டணியோ அப்படிங்கிறதா நெட்டிசன்கள் எழுப்பக்கூடிய கேள்வியாக இருக்கு, விமர்சனமாக இருக்கு. அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல செம்மையா வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மக்கள் மத்தியில நல்ல செல்வாக்கை பெற்ற கட்சியாக பாஜக இருக்கு, நல்ல செல்வாக்கை பெற்ற அரசியல் கட்சி தலைவராக அண்ணாமலை இருக்காரு அப்படின்னு பல சர்வே முடிவுகளை நம்ம வந்து பார்க்க முடியுது. இப்ப அண்ணாமலை தமிழக பாஜகவை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னா இப்ப கிட்டத்தட்ட பதினாலு பதினஞ்சு பர்சன்டேஜ் வாக்கு வங்கி பாஜகவுக்கு தமிழகத்துல இருக்கு அப்படின்னு நம்ம நம்பலாம். இப்ப அடுத்த கட்டத்துக்கு தமிழக பாஜகவை கொண்டு போகணும் அப்படின்னா திமுகவை மட்டும் அண்ணாமலை விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருந்தா பத்தாது, அதிமுகவையும் திமுகவோடு சேர்த்து திராவிட கட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ண வந்து ஆரம்பிக்கணும். திமுக ஃபைல்ஸை அண்ணாமலை வெளியிட்ட மாதிரி அதிமுக ஃபைல்ஸையும் அண்ணாமலை வெளியிட்டு திமுக அதிமுக அப்படிங்கிறது தனித்தனி கட்சிகள் கிடையாது, ரெண்டுமே ஒரே மாதிரியான திராவிட கட்சிகள் தான் அப்படின்னு சொல்லி விமர்சனங்களை முன்வைக்க ஆரம்பிச்சாரு அப்படின்னா தமிழக பாஜக அடுத்த கட்டத்துக்கு தமிழகத்தில் செல்வதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. என்ன நடக்குது, தமிழக பாஜக அந்த லெவலுக்கு போவாங்களா, அந்த ஆக்ஷன் அண்ணாமலை எடுப்பாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ எல்லா முடிவுகளும் இன்னும் ஒரு பத்து பதினைந்து நாட்களுக்குள்ள எடுக்கப்படும் அப்படிங்கிறது தெரியுது. ஜனவரி மாசத்துல ஃபைனலைஸ் பண்ணிடுவாங்க. தேசிய பாஜக வந்து ஃபைனலைஸ் பண்ணிடுவாங்க. தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவோடு கூட்டணியா இல்லையா அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாயிரும். கூட்டணி ஒருவேளை இல்லை அப்படின்னா அண்ணாமலை அதிமுகவுடைய ஃபைல்ஸை வெளியிடுவதற்கு அதிகப்படியான பாசிபிலிட்டி இருக்கு அப்படிங்கிற தகவலும் கிடைச்சிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.